ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வில் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்று நீங்கள் நேரம் எடுத்து என்னோடு உட்கார்ந்தபடியால் நான் கனத்தை பெற்றேன். இன்று உங்களோடு தேவ வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறேன். இது ஒரு விசேஷித்த நிகழ்ச்சி என்று தெரிந்து கொள்ளுங்கள். இடையிடையே இவ்விதமாக செய்ய விரும்புகிறோம். இன்று நாங்கள் சாதாரணமாக உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம், இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனிடம் தனிப்பட்ட உறவு கொள்வது எப்படி என்பதை குறித்து. ரட்சிக்கப்படுதல் அல்லது மீண்டும் பிறப்பது குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். வேதம் சொல்கிறது யோவான் மூன்று மூன்றில், ஒருவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மறுபடியும் பிறக்க வேண்டும். அதன் பொருள் என்ன? அது ஆவிக்குரிய பிறப்பை குறித்து சொல்லுகிறது. மாம்சத்தின்படி மீண்டும் பிறப்பது கிடையாது, ஆவியின்படி உயிர்ப்பிக்கப்படுதல், இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனோடு உறவு கொள்ளுதல். ஒருவேளை நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். எனவே உங்களுக்கு மதத்தை குறித்து தெரியும். ஆனால் உண்மையில் கிறிஸ்துவை அறியாதவர்களாக இருக்கலாம். அதுதான் இன்று மக்களில் அநேகருடைய காரியமாக இருக்கிறது. அவர்களுக்கு கடவுளின் மேல் நம்பிக்கை உண்டு, மனதின்படி கடவுள் மேல் உள்ள நம்பிக்கை. அவர்கள் ஆலயம் போகிறார்கள், அது அவர்களுடைய கடமையாக உணர்கிறார்கள். அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று போதிக்கப்பட்டு அதுதான் சரியான காரியம் என்று உணர்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் எல்லா சட்டங்களையும் கை கொள்கிறார்கள். எல்லா ஒழுங்குமுறைகளும் அவர்களால் செய்யக்கூடியவைகள். நேர்த்தியானதை செய்தும் ஏதோ அவர்களுக்குள் ஒரு இல்லாமையை உணர்கிறார்கள். அது என்ன தெரியுமா? நம் எல்லோருக்குள்ளும் தேவன் ஒரு வகையான துவாரம் வைத்திருக்கிறார். அதை தேவனால் தான் நிரப்ப முடியும். இன்றைய நிகழ்ச்சியை நீங்கள் கவனிக்கும்படி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனோடு எப்படி உறவு கொள்வது என்பதை கற்றுக்கொள்ளும்படி. உங்களுக்கு முன்பே ஐக்கியம் இருக்குமானால் பரவாயில்லை, நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அப்போது மற்றவர்கள் மத்தியில் நீங்கள் சாட்சியாக இருக்க இன்னும் உதவியாக இருக்கும். இந்த நாளின் செய்தியில் களி கூறுங்கள். வேதம் சொல்கிறது உபாகமம் முப்பதில், நான் உனக்கு முன்பாக ஜீவனையும் மரணத்தையும் வைத்திருக்கிறேன், நீயும் உன் குடிகளும் வாழ்ந்திருக்க ஜீவனை தெரிந்து கொள். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், உங்கள் பின்புற காட்சி என்ன என்று தெரியாது. ஆனால் அதை யோசிக்கிறவர்களில் ஒருவராக இருக்கின்றீர்கள். நீங்கள் என்னை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. நான் கடந்து போகும் நிலை, நான் எங்கிருந்து வந்தேன் என்று. நான் அநேக கெட்ட காரியங்கள் செய்துள்ளேன். தேவன் என்னோட ஐக்கியம் கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கில்லை. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், குத்தப்படுதல் என்னவென்றும் தவறாக நடத்தப்படுதல் என்னவென்றும் எனக்கு தெரியும். என்னுடைய தகப்பனால் பதினைந்து ஆண்டுகள் சரீர உறவின்படி பாதிக்கப்பட்டவள் நான். எனக்கு எப்படி உதவுவது என்று என் தாய்க்கு தெரியவில்லை. அந்த சமயங்களில் அவள் தன்னை ஒளித்துக் கொண்டாள். கடைசியாக அவள் ஒரு மனநோயாளியானாள். எனக்கு ஒரு சகோதரன் இருந்தான். நாங்கள் நடத்தப்பட்ட முறைகேடால் அவனும் கலங்கி போனான். இதை தாண்டி வர எனக்கு அதிக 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 காலம் பிடித்தது. சாத்தான் என் வாழ்வில் நான் அழிந்து விடும்படி மிக மோசமான திட்டங்களை தீட்டியிருந்தான். ஆனால் தேவன் நல்லவர். தேவன் நல்லவர்.
உங்களை குழியில் இருந்து தூக்கிவிடக்கூடாதபடி குறுகிய கரம் அவருக்கு இல்லை. எந்த விதமான தீய பழக்கத்திலிருந்தும் தாண்டி வர அவர் உங்களுக்கு உதவ முடியும். எந்த பழக்கமாயிருந்தாலும், எந்த கடந்த கால நிகழ்வாயிருந்தாலும் தேவன் இடைப்படக்கூடாதபடி அதிக பாவம் செய்தவர்கள் ஒருவரும் இல்லை. அவர் உங்கள் வாழ்வில் சுகத்தை கொண்டு வருவார். ஆகவே தேவன் உங்களை நேசிக்கிறார். நாம் அநேகம் கேட்கிறோம், அவைகளை நாம் அப்படியே மறந்துவிடலாம். ஆனாலும் இன்று உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு தாய் தன் பிள்ளைகளை நேசிப்பது போல் தேவன் உங்களை நேசிக்கிறார். அவர் மெய்யாக மெய்யாக நேசிக்கிறார். அவருடைய அன்பு நீங்கள் என்ன செய்தீர்கள், என்ன செய்யவில்லை என்பதை குறித்தவை அல்ல. அவருடைய அன்பு அளவிட முடியாதது. அவர் உங்களை நேசிக்கிறார், ஏனென்றால் அவர் அப்படிப்பட்டவர். அவர் அன்புள்ளவர். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து சொல்கிறது, என் தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் என் தேவன் என்னை சேர்த்துக் கொள்வார் அவருடைய சொந்த பிள்ளையாக. இந்த உலகத்தில் தகப்பன் இல்லாத மக்கள் இன்று அதிகம் இருக்கிறார்கள். அநேக மக்கள் உடைந்த குடும்பத்தில் இருந்து வந்து ஜீவிக்கிறார்கள். அந்த வீட்டில் சொந்த தகப்பனின் சாயலை காண்பது இல்லை. அநேக மக்களுக்கு சரியான பெற்றோர் கிடையாது. நான் நம்புவது, இந்த நாட்களில் இளம் பிள்ளைகள் ஆவிக்குரிய தாயை தந்தையை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை நேசிக்கக்கூடியவர்களை, போஷிக்கக்கூடியவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் உண்மையை சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் தேற்றப்பட வேண்டிய வேலையில் தேற்றுகிறவர்களை. ஆனால் யார் முழுமையாக நேசிக்கக்கூடும்? இன்று உங்கள் மத்தியிலிருந்து சொல்கிறேன், தேவன் உங்களை நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நல்ல திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார். உங்கள் கடந்த காலங்களில் என்ன நடந்திருந்தாலும் சரி, நீங்கள் மீண்டும் தொடங்கக்கூடாதபடி தாமதமாகவில்லை. நீங்கள் தொடங்கக்கூடாதபடி எப்போதும் தாமதம் ஆகவில்லை. ஒரு நிமிடம் தேவனுடைய வார்த்தைகள் உங்களில் கிரியை செய்ய அனுமதிக்கிறேன். உங்களை குறித்து தேவன் வைத்திருக்கும் திட்டம் யோவான் மூன்று பதினாறு. தேவ வார்த்தை அநேக மக்கள் கேட்டிருப்பது. கிங் ஜேம்ஸ் வேதம் உங்களுக்கு புதிதாக இருக்கலாம். விரிவாக்கப்பட்ட வேதத்திலிருந்து அதை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். வேதம் சொல்கிறது, அவர் இந்த உலகத்தை அதிகமாக அன்பு கூறுகிறபடியால் அவர் தம் சொந்த நேச குமாரனை தந்தருளினார். யாராக இருந்தாலும் நான் அதை நேசிக்கிறேன். அது ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும் என்று சொல்லவில்லை, யாரோ குறிப்பிட்டவர்களுக்கு, சில பேர்களுக்கு மட்டும். எல்லோருக்கும் இது பொருந்தும். இங்கே சொல்லப்பட்டது யாராக இருந்தாலும், இன்று இங்குள்ள எல்லோரையும் சேர்த்துதான். ஆகவே யார் யார் நம்புகிறார்களோ, நீங்கள் எதையோ நம்ப போகிறீர்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள்.
அது உங்களுக்குள்ளாக உங்கள் வாழ்க்கையில் ஏதோ நன்மையானதை உருவாக்கப் போகிறது. சில வேளை மக்களிடம் நான் சொல்வது, நீங்கள் நம்பாமல் போனால் தவறு செய்கிறீர்கள், நீங்கள் மோசமான தவறு செய்கிறீர்கள். ஆனால் என் வாழ்நாள் முழுவதும் தேவனையே நம்பிக்கொண்டிருந்தால் நான் தவறு செய்வேனா? இதனால் இதுவரை எந்த நஷ்டமும் இல்லை. <laughs> உங்கள் நிலையில் நான் இருந்தால் நம்புகிறவர்கள் பக்கம் நான் இருப்பேன். உங்கள் வாழ்க்கையில் தேவனுக்கு ஒரு தருணத்தை கொடுங்கள். நீங்கள் உங்களிலே சார்ந்திருக்க வேண்டாம். உங்கள் நம்பிக்கை பணத்தில் இருக்க வேண்டாம். உலக போக்கில் உங்கள் விசுவாசம் இருக்க வேண்டாம். கல்வியின் மேல் விசுவாசம் இருக்க வேண்டாம். நண்பர்கள் மீது உங்கள் விசுவாசம் இருக்க வேண்டாம். தேவன் மீது உங்கள் விசுவாசத்தை வையுங்கள். நான் சொல்கிறேன், தேவனின் வழி மிகவும் நல்லது. ஆமென். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் உங்கள் சிநேகிதராக விரும்புகிறார். நீங்கள் அதை குறித்து சிந்திக்க விரும்புகிறேன். உங்கள் நண்பனாக தேவன் உங்கள் நண்பனாக விரும்புகிறார். அவர் உங்கள் எல்லா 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 பாவங்களையும் மன்னிக்க விரும்புகிறார். அவர் உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை கொடுக்க விரும்புகிறார். இங்கே அவ்விதமாக மக்கள் உண்டு என்று நம்புகிறேன். இங்கு நூற்றுக்கணக்கானவர்கள் உண்டு. உங்களுக்கு ஒரு நண்பன் தேவை. உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். உங்களுக்கு ஒரு எதிர்காலம் தேவை. நாம் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். பாவம் பாவம்தான். அதில் பெரியது சிறியது நடுத்தரமான பாவம் என்று இல்லை. ஆகவே அப்படி யோசிப்பதை விட்டு வெளியே வர வேண்டும். நான் மெய்யாகவே அநேக கெட்ட காரியம் செய்திருக்கின்றேன் தெரியுமா? பாவம் சாதாரண பாவம் தான். ஆகவே நாம் எல்லோருக்கும் தேவன் அவசியம். பாவம் நம் வாழ்வில் ஒரு கரையை உண்டாக்குகிறது. நான் ஒன்று யோவான் மூன்று எட்டை பார்த்தேன். இயேசு வந்ததின் நோக்கம் துன்மார்க்கனின் கிரியைகளை அழிக்கும்படியாக. இந்த காரணமாகத்தான் அவர் வந்தார், துன்மார்க்கனின் கிரியைகளை அழிக்கும்படியாக. ஆனால் விரிவாக்க வேதம் கூறுகிறது, துன்மார்க்கனின் கிரியைகளை ஒன்றுமில்லாமல் செய்வதற்கு வந்தார் என்று. எனக்கு ஒரு நல்ல உதாரணம் நினைவுக்கு வருகிறது. என் வீட்டில் ஒரு வெள்ளை விரிப்பு உண்டு. கடந்த மூன்று வாரங்களுக்கு முன் அந்த விரிப்பில் ஒரு கப் காஃபியை ஊற்றிவிட்டேன். அது ஒரு கரையை உண்டாக்கி விட்டது. உடனே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வீட்டு பாதுகாவலரை நான் அழைத்தேன். நான் சொன்னேன், சிண்டி, என்னுடைய விரிப்பின் மீது காஃபியை நான் ஊற்றிவிட்டேன் என்று. அவள் ஒரு கரை நீக்கும் கருவியோடு திரும்பி வந்தாள்.
அவ்விதமாக கரை நீக்கும் கருவியாக நீங்கள் இயேசுவை இன்று பார்க்க விரும்புகிறேன். அவருடைய ரத்தம்தான் உங்கள் வாழ்க்கையின் கரை நீக்கும் கருவி. இப்போது உங்களுக்கு தெரிய வேண்டும், அந்த கரை நீக்கும் கருவி இல்லாமல் நானாக உட்கார்ந்து அந்த கரையை துடைக்க முயன்று இருந்தால் அந்த கரையை மோசமாக செய்திருப்பேன். அந்த கரை இன்னும் ஆழமாக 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 சென்றிருக்கும். அதை விடுத்து நானாக அந்த கரையை எடுத்துவிட முயற்சி செய்வது போதாத காரியம். எனக்கு அந்த கரையை நீக்கும் பொருள் தேவை. அந்த கரை விழுங்கப்பட்டு அந்த கரை காணப்படாதபடி செய்ய ஒன்று தேவை. அவளிடம் என்ன இருந்ததென்று எனக்கு தெரியாது. அதை அங்கே போட்டாள். அவள் சில காகித துண்டை கொண்டு வந்தாள். அதை அந்த கரை மீது ஒத்தி எடுத்தாள். அப்போது கரை மேலே வருவதை கண்டேன். மேலே வந்தது. மீண்டும் கொஞ்சம் எடுத்து அதன் மீது போட்டாள். மீண்டும் துடைத்தெடுத்தாள். மீண்டும் எடுத்தாள். அப்போது அதை பார்த்தபோது, நீங்களும் அதை பார்த்தால் அதில் ஒரு காஃபி கரை அந்த வெள்ளை விரிப்பிலே இருந்ததாக சொல்ல மாட்டீர்கள். அங்கே எந்த கரையுமே இருந்ததற்கு அடையாளம் இல்லை. அதைத்தான் இயேசுவும் உங்கள் வாழ்க்கையில் செய்யவே விரும்புகிறார். உங்களை மன்னிப்பது மட்டுமில்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உயிர்த்தெழுதலை கொண்டு வர அவர் விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தம் கொண்டு வர விரும்புகிறார். உங்கள் மனம் புதுப்பிக்கப்பட விரும்புகிறார். கோபத்திலிருந்து விடுபட விரும்புகிறார். உங்கள் சரீரத்தை சுகப்படுத்த விரும்புகிறார். உங்களுக்கு புது வாழ்வை கொடுக்க விரும்புகிறார். பணக்காரியங்களில் உங்களுக்கு உதவ விரும்புகிறார். உங்களுக்கு நன்மையை கொடுக்க நான் நினைப்பது கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருந்தால், தேவன் என்னோடு இருந்தால் யார் எனக்கு விரோதமாக இருக்க முடியும்? இப்போது உங்களுக்கு ஒன்று மட்டும்தான் தேவை. நீங்கள் பாவியாக இருந்தால் உங்களுக்கு இரட்சகர் தேவை. நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். அது யாசகம் கேட்பது போலல்ல. ஓ, தயவு செய்து தேவனே, தயவு செய்து, தயவு செய்து. இல்லை, இல்லை, அது பெற்றுக்கொள்ளும் காரியம். எத்தனை பேர் அவரை ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர் அதிகாரம் கொடுத்தார். நீங்கள் ஒப்புக் கொடுங்கள், தேவனின் கிருபையை பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் உங்களுக்கு இரக்கம் செய்கிறவராகவே இருக்கிறார். நீங்கள் கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். தகுதியற்றவர்களுக்கு தேவன் காட்டும் இரக்கமே கிருபையாகும். தேவன் உங்களுக்கு இரங்க விரும்புகிறார். உங்களை ஆசீர்வதிக்க தகுதியில்லாத ஒன்றை உங்களுக்கு கொடுக்கும்படியாக விரும்புகிறார். அவர் உங்களுக்குள்ளாக சென்று உள்ளே சுரண்ட விரும்புகிறார். உங்கள் பாரத்தை, இருட்டை, சோர்வை, தோல்வியை எடுத்து போட்டு உங்களுக்குள்ளாக நம்பிக்கையையும் வெளிச்சத்தையும் முழுமையாக நிரப்ப விரும்புகிறார். அது உண்மையில் நமக்கு வெளியாக காணப்படுகிற மாற்றமல்ல, அல்லது நம்மிடத்தில் இல்லாத ஒன்று நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் உண்டு என்றல்ல, மக்கள் என்ன நினைப்பார்கள், சொல்வார்கள், செய்வார்கள் என்றில்லை. நமக்குள்ளாக நடந்து கொண்டிருக்கும் காரியங்கள் தான் நம் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் உள்ளான காரியத்தில் உறுதியாயிருந்தால் உங்களுக்கு விரோதமாக எது வந்தாலும் அதை நீங்கள் மேற்கொள்ள முடியும். சாதாரணமாக எது உங்களுக்கு எதிராக வந்தாலும் எபேசியர் இரண்டு எட்டு ஒன்பது. நீங்கள் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டும். ரட்சிப்பை சம்பாதிக்க முடியாது. இன்று இரவு யோசித்து நான் போய் சில காரியத்தை ஒழுங்குபடுத்திவிட்டு பிறகு வந்து தேவனோட ஐக்கியம் கொள்ளலாம் என்று சொல்ல வேண்டாம். அது எந்த பலனும் தராது. முதலாவது அவரிடம் வாருங்கள், அவர் எல்லாவற்றையும் சரி செய்வார். நீங்கள் அவரிடம் வாருங்கள், ஏனென்றால் நீங்களாக எதையும் செய்ய முடியாது. நீங்கள் உங்களை மன்னிக்க கூடாது. நீங்கள் பாவம் செய்யாதபடி உங்களை காக்க முடியாது. தேவன் மட்டும்தான் சரி செய்ய முடியும். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள், நியாய தீர்ப்புக்கு தப்புவிக்கப்பட்டீர்கள், கிறிஸ்துவின் ரட்சிப்பில் பங்கடைந்தீர்கள். உங்கள் விசுவாசத்தை கொண்டு, அது கிருபையை கொண்டு விசுவாசத்தின் மூலம், கிருபையை கொண்டு விசுவாசத்தின் மூலம். தேவனுடைய கிருபையே அவருடைய வல்லமை. எந்தவித பண விரயமும் இல்லாது உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வார். கிறிஸ்தவர்களின் செலவினங்களில் தேவன் ஐஸ்வர்யவானாக இருக்கிறார். நம் தகுதி நமக்கு தெரியும். நாம் மரித்து நரகத்திற்கு போக வேண்டியவர்கள். ஆனால் இயேசு நமக்காக அதை ஏற்றுக்கொண்டார். உங்கள் இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார். உங்களுக்காக அவர் மரித்தார். அவர் உங்களுடைய பாவம், என் பாவம், எல்லோருடைய பாவங்களையும் தன்மேல் போட்டுக்கொண்டார். வேதம் சொல்கிறது, அவர் சிலுவையில் தொங்கிய போது மனிதரின் எல்லா பாவங்களும் அவர் மேல் வந்தது. நாம் அவரை அறிந்து கொள்ள முடியாதபடி அவர் உடல் சாயல் மாறிற்று. அவர் அதை உங்களுக்காக செய்தார், எனக்காக செய்தார். நீங்கள் செய்யும்படி அவர் விரும்புவது அவரை நம்புங்கள். ஒன்று சொல்லுகிறேன், உங்கள் ஞானத்தின்படி கடவுளை நம்ப வேண்டாம், உங்கள் இருதயத்தில் நம்புங்கள். அந்த ஒரு காரியம்தான் மக்களை குழப்புவது. சில வேளைகளில் மக்கள் அதிகமாக படித்து விட்டால் அவர்களுக்கு பிள்ளைகளைப் போல விசுவாசிக்க இயலாது. ஏனென்றால் அதில் எந்த ஞானமும் இருப்பதாக அவர்களுக்கு தென்படாது. இயேசு எனக்காக மரித்தார் என்று நான் நம்புகிறேன். ஆகவே என் வாழ்க்கையை உறுதியாக அந்த மரத்தின் மீது வைப்பேன். அதற்காக நான் என் வாழ்க்கையை கொடுத்திருக்கிறேன். இதைத்தான் நான் செய்தேன், இதுதான் நான். அவர் இறந்ததை நான் பார்க்கவில்லை. இல்லை. நான் அங்கு இருந்தேனா? இல்லை. எப்படி நான் அறிந்து கொள்வேன்? எனக்கு தெரியும். அது எனக்கு தெரியும், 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 எனக்கு தெரியும். என் இருதயத்தில் நான் அறிந்திருக்கிறேன். எனக்கு தெரியும். ஏனென்றால் அந்த அன்பினால் தேவ பலனை நான் கண்டிருக்கிறேன். அவர் என் வாழ்க்கையில் செய்ததற்காக அவருக்கு ஊழியம் செய்கிறேன். எனக்கு தெரியும். யோபு சொல்கிறார், என் மீட்பர் ஜீவிக்கிறார் என்று நான் அறிவேன். உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அறிந்து கொண்ட போது நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், அறிந்திருக்கிறீர்கள், அறிந்திருக்கிறீர்கள். அப்போது இந்த உலகம் எடுத்துக்கொள்ளக்கூடாத ஒன்றை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடாத ஒன்று. உங்களிடம் உண்மையை சொல்கிறேன். ஏதோ உங்களை ஒப்புக்கொள்ள செய்யும்படி இன்று நான் வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவில்லை.
நான் என் கதையை சொல்கிறேன், வார்த்தை என்ன சொல்கிறது என்று சொல்கிறேன். யார் உங்களை ஒப்புக்கொள்ளும்படி செய்ய முடியும் என்று எனக்கு தெரியும். அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். இப்போதே அவர் உங்கள் இருதயத்தில் கிரியை செய்கிறார் என்று நான் நம்புகிறேன். உங்கள் இருதயத்தில் தொடங்கும்படி யுத்தம் செய்வார். உங்கள் இருதய கதவை தட்டி கொண்டிருக்கிறார். அதற்கு ஒப்புரவாகுதல் என்று பொருள். இவ்விதமான உணர்வு உங்களுக்குள் உண்டு. ஓ, நான் உண்மையாகவே என் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு கொடுக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் இன்னும் கிறிஸ்துவுக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்புவிக்காமல் ஒருவேளை உங்களுக்குள் வாசம் பண்ண அழைக்காதிருக்கலாம். தேவன் மிக நேர்த்தியானவர், பரிசுத்த ஆவி நேர்த்தியானவர். அவர் தம் வழியை உங்களுக்குள் திணிக்க விரும்பாதவர். அவர் உங்கள் இருதயத்தில் யுத்தம் செய்வதை உணர்வீர்கள். நீங்கள் அவரை அழைக்க வேண்டும். நீங்கள் சொல்ல வேண்டும், இயேசுவே நீர் எனக்கு தேவை, உம்மை ஏற்றுக்கொள்கிறேன், உம்மை நம்புகிறேன், நான் ஒரு கிறிஸ்தவனாக விரும்புகிறேன், உமது வழிகளை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன், என் வருங்கால வாழ்க்கையில் உமக்காக வாழ ஆசைப்படுகிறேன். ஒருவேளை இன்று இங்கு இருக்கலாம், இதுவரையில் அப்படி செய்யாதிருக்கலாம். ஒருவேளை இது குறித்து கேள்விப்பட்டிருக்கலாம். தேவன் உங்களை ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்காமல் அதிகமாக விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று யோசித்திருக்கலாம். நீங்கள் கிறிஸ்தவர்களானால் எதையாகிலும் விட்டுவிட வேண்டுமா? ஆம். பாவம், துன்பம், சோர்வு, வெறுப்பு, கோபம், மன்னிக்க முடியாமை, கசப்பு, பொறாமை, ஆத்திரம். எப்போதும் கோபமாக இராமல் இருக்க விடுதலை. எப்போதும் கவலைப்படாமல் இருக்க விடுதலை. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் விடுதலைக்காக கூக்குரல் இடுகிறார்கள். நாங்கள் விடுதலை அடைந்திருக்கிறோம். இல்லை, உங்களுக்கு இல்லை. உங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் ஏதோ வினோதமான கட்டுக்குள் இருக்கிறீர்கள். நீங்கள் விரும்புவதை செய்யும்படியாக எந்த நேரமும் அவ்விதமாக செய்கிறீர்கள். ஆனால் அது முடிவில் உங்கள் வாழ்க்கையில் குழப்பமாக முடிகிறது. அது உங்கள் விடுதலை அல்ல. நீங்கள் சத்தியத்தை அறிய விரும்புகிறீர்களா? அநேக அழைப்பு இருந்தும் ஏற்றுக்கொள்ளாமை மிக முட்டாள்தனமானது. வசனம் ஒன்பதை பார்ப்போம். எபேசியர் இரண்டு ஒன்பது. நம்முடைய செய்கைகளால் மட்டுமல்ல, எந்த மனிதனும் பெருமை பாராட்டாதிருப்பானாக. மனிதன் தான் நன்மை செய்வதால் வரும் பலன் அல்ல. ஆகவே நன்மை செய்வதால் ரட்சிப்பு உண்டாகாது. நம்முடைய பாவங்களை மூடும்படி நாம் அதிகமாக நன்மை செய்தால் போதாது. இயேசு நம்மை போல் வந்தார். அவர் பழுதற்றவராக காணப்பட்டார். நமக்காக அவர் மரித்தார். அவர் பாதாளத்திற்கு சென்று சாத்தானிடமிருந்து மரணத்தின் திறவுகோலை எடுத்துக்கொண்டார். அவர் ஜெயவீரராக உயிர்த்தெழுந்தார். பிதாவினுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்.
என்ன என்று யூகியுங்கள். இதோ உங்களுக்கு நற்செய்தி. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் அவருக்குள் இருக்கிறீர்கள், அவர் உங்களுக்குள் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் ஒரு புது சிருஷ்டி. பழைய காரியங்கள் மறைந்து போயிற்று, எல்லாம் புதியதாயிற்று. யார் இதை வேண்டாம் என்பார்கள்? இப்போது இந்த நிகழ்ச்சியை டிவி மூலம் கோடிக்கணக்கான மக்கள் உலகெங்கும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதோ இந்த வளாகத்தில் இருக்கும் உங்களுக்காகவும் இந்த செய்தியை கொடுக்கிறேன். சில நிமிடங்களில் நாங்கள் மக்களோடு ஜெபிக்கும் போது நீங்களும் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போது நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்கு கொடுக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கலாம். உங்கள் இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு புத்தம் புதிய வாழ்க்கை கிடைக்கும். இங்குதான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே இருந்தாலும் சரி அதை செய்யலாம். ஏனென்றால் தேவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று. உங்களை ஒன்று கேட்கிறேன், உங்களுக்கு கிறிஸ்து தெரியுமா? அவர் உங்கள் வாழ்க்கையில் மத்தியஸ்தராக இருக்கிறாரா? நீங்கள் அவருக்காக வாழ்கிறீர்களா? உங்கள் தின வாழ்க்கையில் அவரை இன்னும் ஆழமாக அறிந்து கொள்கிறீர்களா? இன்று தேவன் உங்களோடு பேசியிருந்தால் நீங்களும் இவர்களில் ஒருவரை போல் இருப்பீர்கள். நீங்கள் ஆயத்தமா? உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் கைகளை உயர்த்தி காட்டுங்கள். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று நான் பார்க்கிறேன். வாருங்கள், இந்த வளாகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் இங்கு முழுவதும் உங்கள் கைகள் உயர்த்தப்படுவதை பார்க்க விரும்புகிறேன். எல்லா இடங்களிலும் உள்ளவர்களே, மாடியின் வழியில் இருப்பவர்கள், மேலே இருப்பவர்கள் எல்லோரும், உங்களுக்கும் தேவனுக்கும் இடைப்பட்ட காரியம். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று விட்டுவிட வேண்டாம். இது உங்களுக்கும் தேவனுக்கும் இடைப்பட்டது. இது உங்கள் பிறந்த நாள். இதுதான் உங்கள் மெய்யான பிறந்த நாள். ஆமென். இப்போது கவனியுங்கள். வேதம் சொல்கிறது, ஒருவன் ரட்சிக்கப்பட தன் வாயினால் அறிக்கையிட வேண்டும். இயேசு மரித்து மீண்டும் உயிர் பெற்றார் என்று நம்ப வேண்டும். நீங்கள் உங்கள் கைகளை உயர்த்தி இருந்தால் உறுதியாக செய்திருக்கிறீர்கள், உண்மையில் செய்திருக்கிறீர்கள். இப்போதே உங்கள் இருக்கையை விட்டு எழுந்து விரைவில் வரும்படி நான் விரும்புகிறேன். நீங்கள் மேலே உயரத்தில் இருந்தாலும் வாருங்கள், உங்களுக்காக நேரம் கொடுக்கிறோம். இப்போதே இறங்கி வாருங்கள். ஹல்லேலூயா. இப்போதே வாருங்கள். அவர்கள் வரும்போது நாம் தேவனை ஸ்தோத்தரிக்கப் போகிறோம். பரிசுத்தவான்களை வாருங்கள், எல்லோரும் தேவனை ஸ்தோத்தரிக்க விரும்புகிறேன்.
Oh, Jesus, Jesus, Jesus.
எனக்கு தெரியும் நீங்கள் எல்லோரும் முன்பாக வர முடியாது. ஆனாலும் இது பெரிய காரியம், மெய்யாகவே பெரிய காரியம், மிக நேர்த்தியானது. உமது மக்களின் ஜெபத்தை கேட்டபடியால் தேவனே உமக்கு நன்றி. மக்களுக்கு புதிய தொடக்கத்தை கொடுத்திருக்கிறீர். நீங்கள் கைகளை உயர்த்திய போது ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறீர்கள், எழுந்து இங்கே வந்தீர்கள். உங்களோடு ஒரு சிறிய ஜெபம் செய்யப் போகிறேன். வேதம் சொல்கிறது, ஒரு குழந்தையின் விசுவாசத்தோடு அவர் அண்டை வாருங்கள். சாதாரண குழந்தையின் விசுவாசத்தோடு. உங்களுக்காக நான் ஆனந்தப்படுகிறேன். உங்களுக்காக நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். பரவசமானது. ஹல்லேலூயா. நாம் இந்த ஜெபத்தை சேர்ந்து சொல்வோமா? பிதாவே, உம்மை நேசிக்கிறேன். இயேசுவே, உம்மை நம்புகிறேன். எனக்காக நீர் மரித்தீர் என்று நம்புகிறேன். எனக்காக ரத்தம் சிந்தினீர் என்று நம்புகிறேன். என் பாவங்களுக்காக பதில் செய்து விட்டீர் என்று நம்புகிறேன். நான் ஒரு பாவி, அதற்காக வருந்துகிறேன். நான் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னியும். இயேசுவே, உம்மை ஏற்றுக்கொள்கிறேன். இப்போதே நான் ஒரு கிறிஸ்தவனாக விரும்புகிறேன். வந்து எனக்குள்ளாக வாசம் செய்யும். நான் இருக்கிற விதமாக எடுத்துக்கொள்ளும். நான் எவ்விதமாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படி செய்யும். நான் உம்மை நேசிக்கிறேன். நான் உம்மை நேசிக்கிறேன். நான் உம்மை நேசிக்கிறேன். <laughs> ஹல்லேலூயா. இப்போதே மோட்சத்தில் இருந்து ஜீவ புஸ்தகம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்த புஸ்தகத்தில் உங்கள் பெயர்கள் எழுதப்பட்டுள்ளது. ஆமென். Happy birthday to you.
நான் நம்புகிறேன், மெய்யாகவே ஆயிரம் ஆயிரம் பேர்கள் என்னோடு ஜெபித்தவர்கள் இன்று இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். இன்று செய்த இந்த ஜெபத்தை ரட்சிப்பின் ஜெபம் என்கிறோம். இது உண்மையில் இயேசுவை அழைக்கும்படியான ஒரு ஜெபம். அவரை ஒரு மீட்பராகவும் உங்கள் தேவனாகவும் ஏற்றுக்கொள்ளும்படி. உங்களுக்கு ஒரு ஆத்துமா உண்டு. நீங்கள் சரீரத்தில் ஜீவிக்கிறீர்கள். நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய சில காரியங்கள் உண்டு. ஆகவே தயவுசெய்து நாங்கள் உங்களுக்கு உதவட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை அதிகம் நேசிக்கிறேன். தேவனுடைய குடும்பத்திற்கு உங்களை அழைக்கின்றோம்.